அக்கா வணக்கம்.
வணக்கம்.
குக்கர் ஒரு பக்கம் ஓடுது, ஒரு பக்கம் சப்பாத்தி ஒரு பக்கம் போட்டுட்ருக்கீங்க.
ம்.
என்ன இன்னைக்கு விசேஷம்?
இன்னைக்கு என்ன விசேஷம்?
எலெக்ஷன் முடிஞ்ச சந்தோஷமா?
ஆமாம்.
நல்லது. சப்பாத்தி அது என்ன குக்கர் என்ன இது?
ரூபா.
பூவா?
ம்.
பப்பு பூவா?
ம்ஹும்.
ஒயிட் பூவா?
எஸ்.
ஓகே. இந்த சப்பாத்திக்கு என்ன பொண்ணான சைட்ஸ்?
சப்பாத்திக்கு வந்து சைட் டிஷ் வந்து பட்டர் பீன்ஸ் உருளைக்கிழங்கு போட்டு குருமா.
பட்டர் பீன்ஸ் உருளைக்கிழங்கு போட்டு குருமாவா?
ம்.
ரொம்ப நல்லதுங்கக்கா. நாட்டுக்கு நல்லது, வீட்டுக்கு நல்லது.
ம்.
நேற்றுக்கு நாட்டுக்கு சேவை செஞ்சு நீங்கள் வீட்டுக்கு சேவை செய்கிறீங்க.
எஸ்.
உங்கள் சேவை தொடரட்டும்.
ஓகே.
வெயிலெல்லாம் கொள்ளுது, வேர்க்குது.
ம்.
எப்படி நிற்கிறீங்க? பேசாம கிச்சனில் மேலே ஏதாவது பண்ணிடலாமா?
ம். என்ன பண்ணலாம்?
ஒரு தண்ணி நிப்பாட்டி வச்சிடலாமா?
ஓப்பனாக வச்சிடலாமா?
அதான் யோசிக்கிறேன். உள்ள டைரெக்டாக இறங்கிடு வெயில் அப்புறம்.
ம்.
இல்லை அந்த கூலிங் ஆயில் இருக்குல்ல, அதை வாங்கி அடிச்சு விட்லாமா? ஆனால் அடித்தா ஃபுல்லாக அடிக்கிறாங்க, கிச்சன் கூட அடிக்க மாட்டேங்கிறாங்க.
நம்மளே வாங்கி அடிச்சிட்டோம்னா?
அது ஆள் இருக்காங்க, அவங்க அடிச்சிடுவாங்க. ரேட் எக்கச்சக்கமாக சொல்கிறாங்க.
ம்.
அதெல்லாம் யோசிக்க வேண்டியது இருக்குல்ல. பேசாமல் ஏதாவது பண்ணணும்.
ம்.
பட் ஒரே வழி ஒன்று கூலிங் டைல் போடணும். இந்த ரிட்டைல் என்ன தான் போட்டாலும் ஹீட் இறங்க செய்யுது.
ம்.
கூலிங் டைல் போட்டால் கொஞ்சம் இறங்காது.
ம்.
நம்ம என்ன கூலிங் டைல் போட முடியாது, ரிட்டைல் இருக்குது.
ம்.
மேலே வேணால் கெமிக்கல் இது அடிச்சு விட்றலாம், கூலிங் ஆயில்.
ம். ம்.
இப்போ டைல்ஸ் போடாமல் சிமெண்ட் ஃப்ளோரிங் போட்டிருந்தாங்கன்னா அந்த ஜெல்லி ஸ்பேடுன்னு சொல்லுவாங்க, சின்ன ஜெல்லி இருக்கு இல்லையா, அதில் போட்டிருப்பாங்க.
ம். ம்.
அது போட்டு தான் மேலே ஒயிட் சிமெண்ட் அடிச்சு விட்ருவாங்க, கோட்டை ஒயிட் சிமெண்ட்டு.
ம்.
அது வந்து அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணும் வெயில மேலே, ஹீட் உள்ளே இறங்காது.
ம். ம். ம்.
இப்போ டைல்ஸு தான் ஒன்றும் பண்ண முடியல.
ம்.
சரி என்ன பண்ணுறது, வெயில் நேரம்.
ம்.
துபாயில் அந்த மழை கொட்டுது, இங்கே கொஞ்சம் கொட்டி நமக்கு கொஞ்சம் கூலிங்காக ஹீட் குறைஞ்சிருக்கும்.
ம்.
சரி ஓகே.
ம்.
ஒரு சப்பாத்தி போதுமா? நான் கேட்டதுக்காக என்னன்னா, நான் கேட்டதுக்காக என்னன்னா,
ம். அப்படி இல்லை, இட்லி இருக்குது, கஞ்சிலாம் இருக்கா?
ம் அந்த குருமா எங்கே?
சரி, ம். ஓகே.
இது என்ன இது? சாரி, பட்டர் beans உருளைக்கிழங்கு போட்ட குருமா.
பட்டர் பீன்ஸ் உருளைக்கிழங்கு. ம்.
இன்னைக்கு தான் பிரேக்ஃபாஸ்ட்,
எஸ்.
Saturday breakfast. Kurma பிக்கணுமா?
எஸ்.
ஓகே, நல்லாயிருக்கா? நீங்கள் செஞ்ச குருமா உங்களுக்கு நல்லா இருக்கான்னு கேட்குறேன்.
ம்.
நல்லா இருக்கா?
எக்ஸலண்ட்.
எக்ஸலண்ட்டாக இருக்கா? ஓகே, நல்லா சாப்பிடுங்க. All the best.
Thank you.
ம்.